அரக்கோணத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறக்கோரி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் இஸ்லாமியருக்கு எதிரான வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறக்கோரி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்நிலையில் ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்டம் சார்பில் அரக்கோணம் பழைய பேருந்து நிலையத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்த மேடை அமைக்க ஒன்று கூடினர். காவல்துறையினர் மேடை அமைக்க அனுமதி தர மறுத்ததால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து மேடை அமைக்காமல் சாலையில் நின்றபடியே வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறக் கோரி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்திற்கு ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் காந்திராஜ் தலைமை தாங்கினார். ஆர்ப்பாட்டத்தில் வக்பு சட்ட திருத்த மசோதாவை ஒன்றிய அரசு திரும்ப பெறக் கோரி ஒன்றிய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதில் நிர்வாகிகள் ரமேஷ், ஜெயக்குமார், சாய்குமார் உள்ளிட்ட மகளிர் அணி நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
பிரிவினையை தூண்டாதே, சீண்டாதே, சீண்டாதே, சகோதரத்துவத்தை தீண்டாதே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆர்ப்பாட்டம்,
தளபதியின் ஆர்ப்பாட்டம், தளபதியின் ஆர்ப்பாட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம். போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், இஸ்லாமியர்களுக்கான போராட்டம், சிறுபான்மையினருக்கான போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், போராட்டம் இது போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், பொதுமக்களுக்கான போராட்டம், விடியும் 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 தலைவர் தளபதியால் விடியும், முடியும் முடியும்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழக வெற்றி கழகம் கண்டிக்கின்றோம், வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, இஸ்லாமிய மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,